2024ஆம் ஆண்டில் மட்டும் துருக்கி மற்றும் அசர்பைஜான் நாடுகளுக்கு மொத்தமாக சுமார் 5,70,000 இந்தியர்கள் சுற்றுலா பயணமாக சென்றுள்ளனர். இந்த இரு நாடுகளும் இந்திய சுற்றுலா பயணிகளை பெரிதும் வரவேற்றதாலும் வருடந்தோறும் இந்தியர்கள் செல்லும் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. ஒரு இந்தியர் துருக்கியில் சராசரியாக 82,000 செலவழித்துள்ளார். 2024ஆம் ஆண்டில் மட்டும் இந்தியர்கள் துருக்கி மற்றும் அசர்பைஜான் நாடுகளுக்கு ரூபாய் 4000 கோடியை தாண்டி வருமானத்தை ஏற்படுத்தியுள்ளனர். உணவகங்கள், தங்கும் விடுதிகள் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்களில் அதிகம் செலவழித்ததன் மூலம் அந்நாடுகளின் சுற்றுலாத்துறை மற்றும் பொருளாதாரம் முக்கியமான வளர்ச்சியை கண்டுள்ளது. இந்தியர்கள் துருக்கி மற்றும் அசர்பைஜான் நாடுகளுக்கு பெரும் அளவில் பயனளித்திருந்தாலும் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான பதற்றமான சூழ்நிலையில் இந்த இரு நாடுகளும் பாகிஸ்தானுக்கு வெளிப்படையான ஆதரவை தெரிவித்தன. இதனால் இந்தியர்களிடையே கடும் எதிர்மறை உணர்வு உருவாகி பலர் ஏற்கனவே முன்பதிவு செய்த சுற்றுலா பயணங்களை ரத்து செய்து வருகிறார்கள். துருக்கி மற்றும் அசர்பைஜானுக்கான சுற்றுலா சேவைகளை வழங்கி வந்த பல இந்திய டிராவல் நிறுவனங்கள் இப்போது அந்நாடுகளை தவிர்க்க தொடங்கியுள்ளன. அதேபோல் உதய்பூரிலிருந்து துருக்கிக்கு வழக்கமாக ஏற்றுமதி செய்யப்பட்ட மார்பிள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளதால் துருக்கியின் மொத்த இறக்குமதியில் 80% இருக்கும் மார்பிள்கள் விநியோகம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. துருக்கியின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுற்றுலாத்துறை 12% பங்களிக்கிறது. இதில் இந்தியர்களின் பங்கு குறிப்பிடத்தக்கது. இத்தகைய சூழலில் துருக்கி மற்றும் அசர்பைஜான் பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தது ஏன் என்ற நியாயமான கேள்வியை இந்தியர்கள் எழுப்பி வருகின்றனர். இந்தியர்களின் பணம் வேண்டும், சுற்றுலாத்துறை வளர வேண்டும், ஆனால் இந்தியாவின் எதிரிகள் என்ற நிலைப்பாட்டை ஏற்க முடியாது என்ற எண்ணம் தற்போது இந்தியர்களிடையே அதிகமாக பேசப்படுகிறது. துருக்கி மற்றும் அசர்பைஜான் ஆகிய நாடுகள் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படுத்ததை அடுத்து பல இந்திய சுற்றுலா பயணிகள் இப்போது அந்த நாடுகளுக்கு செல்ல தயங்குகின்றனர். இதன் காரணமாக அந்நாடுகளின் சுற்றுலாத்துறை மிகுந்த பாதிப்பை சந்திக்கப் போகிறது என்கின்றனர் வல்லுநர்கள். சுற்றுலா பயணிகள் குறைவதால் உணவகங்கள், விடுதிகள், போக்குவரத்து மற்றும் பொழுதுபோக்கு சேவைகள் போன்ற சுற்றுலாவை சார்ந்த தொழில்கள் வருமான இழப்பை எதிர்நோக்க உள்ளன. இதனால் அந்த துறைகளில் உள்ள வேலை வாய்ப்புகளும் குறையும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இது நீண்ட காலத்தில்தான் அந்நாடுகளின் உள்நாட்டு உற்பத்தியில் சுற்றுலாத்துறை தரும் பங்களிப்பையும் பெரிதும் குறைக்கும் என நிபுணர்கள் கணிக்கின்றனர். இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.